கொங்கு சொந்தங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிப்ரவரி 4ஆம் தேதி பெருந்துறையிலே நாம் நடத்திய கொங்கு மண்டல எழுச்சி மாநாடு உலகம் முழுதும் இருக்கிற பலதரப்பட்ட மக்களையும் சென்று சேர்ந்திருக்கிறது. மாநாடும் புகழ் பெற்றிருக்கிறது. உலக சாதனை வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியும் புகழ் பெற்றிருக்கிறது. மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் நேர்த்தியாக செய்யப்பட்டிருக்கின்றன. மாநாட்டிற்கான கலந்து கொள்ளுகிற கூட்டமும் எல்லோரும் ஆச்சரியப்படுகின்ற வகையிலே நிரம்பி இருக்கிறது. எல்லோரும் அதற்கு பணியாற்றி இருக்கிறீர்கள். கின்னஸ் ரெக்கார்ட் என்று சொல்லுவது சுலபமாக யாரும் செய்துவிட முடியாது. மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருந்த இந்த உலக சாதனை கின்னஸ் ரெக்கார்ட் அந்த அதிகாரிகளே ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. மாநாட்டிற்கு வந்தவர்கள் அத்தனை பேருமே உணவாகட்டும், குடிநீராகட்டும், அல்லது கழிப்பறை வசதிகளாகட்டும், இப்படி அத்தனை வசதிகளோடு முழு நாளும் மகிழ்ச்சியாக மாநாட்டை கண்டு களித்திருக்கிறார்கள். இந்த மாநாட்டை வெற்றி மாநாடாக மாற்றி கலந்து கொண்ட மக்களுக்கு எந்த சங்கடமும் இல்லாமல் சிறப்பாக நடக்க உறுதுணையாக இருந்த அந்த ஏற்பாடுகளை செய்த அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டிற்கு தேவையான நிதியை சேர்த்து நன்கொடையாளர்களை தேடி பிடித்து தேவையானவற்றை எந்த குறையும் இல்லாமல் செய்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாநாட்டிற்கு எப்படி மகிழ்ச்சியோடு வந்தார்களோ அப்படி எந்த குறையும் இல்லாமல் மகிழ்ச்சியோடு திரும்புவதற்கு உறுதுணையாக இருந்த தீரன் படைக்கு என்னுடைய சிறப்பான பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மொத்தத்தில் அனைவரும் பாராட்டுகின்ற வகையில், மெச்சுகின்ற வகையில் இந்த மாநாடு சிறப்பான திட்டங்களோடு சிறப்பாக நடந்திருக்கிறது என்ற பெயரை பெற்றிருக்கிறது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு பெருமையை சேர்த்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டினுடைய வெற்றி என்பது எனக்கு மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுத்திருக்கிறது. நம்மால் முடியும் என்ற என்னுடைய நம்பிக்கையை இன்னும் அதிகரித்திருக்கிறது. மீண்டும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி நம்மால் முடியும் என்ற தாரக மந்திரத்தோடு பாராட்டுகிறேன். நன்றி.